வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வீடியோ வந்து மார்ச் மந்த்துக்கான மணி சேவிங் சேலஞ்ச் வந்து பார்க்கலாம். நம்ம வந்து எப்போவும் ரெகுலராக ஒவ்வொரு மாதத்துக்கும் மணி சேவிங் சேலஞ்ச் அப்படின்ட்டு ஒவ்வொரு மாதமும் ஸ்டார்டிங்கில் வந்து போஸ்ட் பண்ணுவோம். அதன்படி நம்ம வந்து மணி சேவிங்ஸும் பண்ணுவோம். இது வந்து நிறைய பேத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து மணி சேவ் பண்ண முடியுது அப்படின்றது மாதிரி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் கூட சேர்ந்து நானுமே இந்த savings எல்லாம் வந்து பண்ணுவேன். நான் வந்து என்ன பண்ணுறேனோ அதை தான் உங்ககிட்டயுமே சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த மாதமும் நம்ம எப்பயும் போல் ரெகுலராக அந்த மணி savings அப்படின்றத வந்து கண்டினியூ பண்ணலாம். இப்போ போன மாதம், அதாவது பிப்ரவரி மந்த்துக்கான டார்கெட் அமௌண்ட்டாக நம்ம வந்து 3000 ரூபாய் சொல்லியிருந்தோம். அந்த 3000 வந்து உங்களால் சேவ் பண்ண முடிஞ்சுதா, இல்லை இதை விட அதிகமாக பண்ண முடிஞ்சுதா அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது எந்த அளவுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது savings அப்படின்றது வந்து புதுசாக பண்ணுறவங்களா இருக்கட்டும், இப்போ ரெகுலராக பண்ணுறவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து அதில் எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ரொம்ப ஈஸியாக இருக்கா அப்படின்றது மாதிரியும் சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட் படிக்கிற மற்றவங்களுக்குமே வந்து அது வந்து ஒரு பூஸ்டப்பாக இருக்கிறது மாதிரி கண்டிப்பாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதோட இந்த வீடியோ பார்த்தா நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம trichy Thamizhachi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அதோட நம்ம சேனலில் நிறைய மணி savings, அதுக்கடுத்து வந்து gold எப்படியெல்லாம் சேமிக்கலாம், ஒரு மிடில் கிளாஸாக இருக்கிறவங்களேருந்து மந்த்லி இன்கம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்க வரைக்கும் எந்த அளவுக்கு வந்து மணி சேவ் பண்ண முடியும், அதுக்கான வழிகள் என்னென்ன இருக்குது அப்படின்றது மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதோட அந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். இந்த savings பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 1 மந்த்துக்குள்ளே நம்மளால் ஒரு நல்ல அமௌண்ட் வந்து சேவ் பண்ண முடியும். ஸோ ரொம்ப ஷார்ட் பீரியடில் ஒரு அமௌண்ட் வந்து நான் சேவ் பண்ணணும், இல்லை நான் இப்போ தான் வந்து புதுசாக சேவிங்ஸே ஸ்டார்ட் பண்ணுறேன், எனக்கு எப்படி பண்ணணும்னு தெரியலை அப்படின்றவங்களுக்கு வந்து இந்த 1 மந்த் மணி savings வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மந்த்தும் அதே மாதிரி நம்ம ரெகுலராக 1ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் நம்ம வந்து மணி savings பண்ணலாம். அதோட இந்த மந்த் பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயும் ரெகுலராக சொல்கிறது பார்த்தோம்னா ஒரு அமௌண்ட்டு சேவ் பண்ணி அதில் வந்து gold வாங்குறது, இல்லை வேறு ஏதாவது எக்ஸ்பென்சஸ்க்கு வந்து பயன்படுத்துவோம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இந்த மந்த் பார்த்தோம்னா நம்ம வந்து வெள்ளி வாங்குறதுக்கு, அதாவது silver இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து வாங்குறதுக்கான சேவிங்ஸ் சேலஞ்ச் வந்து பார்ப்போம். இதில் வந்து 25 கிராம்ல இருந்து 30 கிராம் வாங்குறதுக்கான மணி savings வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்றது வந்து பார்க்கலாம். இப்போ தங்கத்துக்கு நிகராக பார்த்தீங்கன்னா வெள்ளியோடைய விலையும் ரொம்ப அதிகரிச்சுட்டு போகுது. ஸோ அது வந்து எந்த அளவுக்கு நம்மளுக்கு பயன்பாடாக இருக்குது, எந்த அளவுக்கு வந்து அதில் லாபம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்க நம்ம வெள்ளி வந்து எந்த வடிவத்தில் வாங்கினோன்னா நமக்கு இன்னும் பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்றத பற்றின எல்லா டீட்டெயிலுமே அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் எண்டு ஸ்க்ரீன்லேயும் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அதை பார்த்துட்டு இதை கண்டினியூ பண்ணீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு வந்து புரியும் எந்த அளவுக்கு வந்து வெள்ளியோடைய முக்கியத்துவம் இருக்குது அப்படின்றது. ஸோ அது மாதிரி வந்து நம்ம இந்த மந்த்துக்கு வெள்ளி வந்து சேவ் பண்ணலாம்.
அதோட நீங்கள் ரெகுலராக வாங்கக்கூடிய கடையில் வந்து அதோடைய ரீசேல் வேல்யூ வந்து கேட்டுக்கோங்க. ஏன்னா இப்போ நான் வாங்குகிற பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரீசேல் வேல்யூ அப்படின்றது வந்து நம்ம எந்த அளவுக்கு வாங்குகிறோமோ அதே அளவுக்கு நம்ம திருப்பி கொடுக்குறப்பவும் எடுத்துக்கிறாங்க. அதோட அன்னைய மார்க்கெட் விலைக்கு என்ன ரேட்டோ அதன்படி போட்டு கொடுப்பாங்க அப்படின்றது மாதிரி சொல்கிறதுனால எனக்கு வந்து ஓகேவா இருக்குது. நீங்கள் வந்து ரெகுலராக உங்கள் ஊரில் எந்த கடையில் வாங்குறீங்களோ அங்கே வந்து அதோடைய ரீசேல் வேல்யூ, அதாவது திரும்ப நீங்கள் விற்கிறப்போ அதோடைய எப்படி எடுத்துக்குவாங்க அப்படின்றத வந்து டீட்டெயில்டாக கேட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு அது சேவ் பண்ணுறதுலேயும் ஒரு லாபம் இருக்கும். ஸோ கண்டிப்பாக அதை வந்து கேட்டுட்டு நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த மந்த்துக்கான டார்கெட் அமௌண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா நான் முன்னாடியே சொன்னது மாதிரி 25லேருந்து 30 கிராம் எடுக்கலாம் அப்படின்றது மாதிரி சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கேற்றது மாதிரியான டார்கெட் அமௌண்ட் வந்து பார்க்கலாம். இன்றைக்கி வந்து மார்ச் 1ஆம் தேதி 1 கிராம் வெள்ளியுடைய விலை பார்த்தோம்னா 105 ரூபாய். 105 ரூபாய் அப்படின்றப்போ 25 கிராம் எடுக்கிறோம்னாக்கா 2625 ரூபாய். அதுக்கு வந்து நம்ம எந்த வடிவத்தில் எடுத்தாலும் அதுக்கு வந்து ஒரு 3%லேருந்து 7% வந்து செய்கூலி சேதாரம்னு போடுவாங்க. அதுக்கு வந்து நான் ஃபைனலாக அந்த அதாவது அதிகபட்சமாக 7% அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். 184 ரூபாய் அது தனியாக வந்துடும். அதுக்கடுத்து 3% GST பார்த்தோம்னா 85 ரூபாய். ஸோ டோட்டலாக நம்ம 25 கிராம் எடுக்கிறதுக்கு 2894 ரூபாய். ஒரு சில கடையிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த செய்கூலி சேதாரம் கிடையாது, வெள்ளியோடைய விலைக்கு வாங்கிக்கலாம், அதோட நீங்கள் வந்து GST மட்டும் பே பண்ணணும் அப்படின்றது மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரியெல்லாம் இருந்துச்சு அப்படின்றப்போ அந்த ஆஃபர்லாம் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா நம்ம அந்த தேவையில்லாமல் இதில் வந்து ஒரு செய்கூலி சேதாரமும் ஒரு அமௌண்ட் கொடுக்காம இருக்கலாம். அதே மாதிரி 3%லேருந்து 7% அப்படின்றது வந்து எல்லா ஊர்லேயும் இது வந்து கரெக்டாக இருக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு ஊருக்கும் தகுந்தது மாதிரி அவங்களுடைய அந்த பர்சன்டேஜ் வந்து மாறும். ஸோ இதெல்லாம் வந்து டீட்டெயில்டாக கேட்டுக்கோங்க. அப்போ ஒரு 25 கிராம் எடுக்கிறதுக்கு 2894 ரூபாய் வருது. நம்ம ரவுண்ட் ஆஃபாக ஒரு 3000 சேவ் பண்ணலாம். 3000 அப்படின்றத வந்து எந்த விதத்தில் சேவ் பண்ணலாம், அதோட டெய்லி இன்கம் இருக்கிறவங்க, வார வாரம் சம்பளம் வாங்குறவங்க எந்த மாதிரி சேவ் பண்ணலாம் அப்படின்றத வந்து இப்போ பார்க்கலாம். இப்போ 3 விதமான semippu அப்படின்றதுல ஃபஸ்ட்டு savings வந்து பார்க்கலாம். வார வாரம் சேமிக்கிறது. இது வந்து ஒரு காய்கறி வாங்குறதுல இருந்து ஒரு நான்வெஜ் எடுக்கிறதுல இருந்து, அதாவது நம்மளுடைய வார செலவுகளில் எப்படி மிச்சப்படுத்தி சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். நான் வந்து காய்கறி வாங்கினப்போ எப்படி அது வந்து வாங்குறேன் அப்படின்றத பற்றி. ஸோ அது வந்து பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். வார வாரம் நம்மளுடைய அந்த செலவுகள்லேருந்து ஒரு 200 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு 5 வாரத்துக்கு, இந்த மந்த்து பார்த்தீங்கன்னா 5 சண்டே இருக்குது, 5 சாட்டர்டே இருக்குது, ரெண்டில் உங்களுக்கு எது பெஸ்ட்டாக இருக்கோ அது மாதிரி எடுத்து வைக்கலாம். ஸோ 5 சண்டே அப்படின்றது மாதிரி எடுத்துக்கிட்டோம்னாக்கா 200 ரூபாய் அப்படின்றப்போ ஒரு மாதத்துக்கு 1000 ரூபாய் நம்மளால் சேவ் பண்ண முடியும். இது வந்து வார சேமிப்பில் மட்டும் பண்ணிட முடியும்.
ஸோ இது வந்து தனியாக இருக்கட்டும். அதே மாதிரி இந்த சேவ் பண்ணுற அமௌண்ட்டை நீங்கள் எடுக்காமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு செல்ஃப் கண்ட்ரோலோட ஒரு undiyal வச்சு போட ஆரம்பிங்க. நீங்கள் வந்து ஒரு பர்ஸ்லையோ இல்லை எடுக்கிறது மாதிரி போட்டு வச்சிங்கன்னா ஏதாவது ஒரு அவசர தேவைக்கு அதை எடுக்கிறது மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக செல்ஃப் கான்ஃபிடென்ட்டோட பண்ணுங்க. நான் எடுக்கக்கூடாது, இந்த 1 மந்த் கழிச்சு தான் எடுக்கணும் அப்படின்றது மாதிரி ஒரு செல்ஃப் கண்ட்ரோலாக போடுங்க. கண்டிப்பாக உங்களால் முடியும். இதில் ஒரு 1000 ரூபாய் சேவ் பண்ணிடுவோம். அதுக்கடுத்து மாத semippu அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நம்ம வாங்கக்கூடிய மளிகை சாமான், அதுக்கடுத்து இதர செலவுகள் நிறைய பண்ணுவோம் இல்லையா, என்டர்டைன்மெண்ட் அது மாதிரிலாம். ஸோ அதுலேருந்து ஒரு 500 ரூபாய் சேவ் பண்ண பாருங்க. ரொம்ப மினிமமாக தான் சொல்லியிருக்கேன். இதை விட உங்களால் அதிகமாக பண்ண முடியும் அப்படின்னாலுமே அது மாதிரி பண்ணுங்க. இதில் வந்து ஒரு மிடிலாக நம்மளால் வந்து ஒரு நார்மலான ஒரு இன்கம்ல இருக்கும் அப்படின்றப்போ இதெல்லாம் தாராளமாக பண்ண முடியும். ஸோ அதுக்கேற்றது மாதிரி நான் சொல்லியிருக்கேன். இதை விட அதிகமாக பண்ண முடியும் அப்படின்னாலுமே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி மாத செலவுகள்ல இருந்து ஒரு 500 ரூபாய் நம்மளால் சேவ் பண்ண முடியும். இது வந்து அதே மாதிரி எடுத்து அந்த undiyalல போட்டு வச்சுருங்க. அடுத்து நாட்கள் கணக்கு பார்த்துக்கலாம். இந்த மாதத்துக்கு 31 நாட்கள் இருக்குது. இதில் அந்த 5 சண்டே ப்ளஸ் அந்த ஒரு மாதத்துக்கு ஒரு நாள் ஒரு அமௌண்ட் எடுத்து வைக்கணும்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் சேர்த்து 6 நாள் அப்படின்றது மாதிரி வச்சுக்குவோம். இந்த 31ல் 6 நாள் போக பேலன்ஸ் வந்து நமக்கு 25 நாட்கள் இருக்குது. இந்த 25 நாட்களில் பேலன்ஸ் ஒரு 1500 ரூபாய். ஏன்னா நம்ம வந்து வார சேமிப்பில் ஒரு 1000 ரூபாய் சேவ் பண்ணியிருக்கோம், மாத சேமிப்பில் ஒரு 500 ரூபாய் அப்படின்றப்போ 3000ல் 1500 போக பேலன்ஸ் 1500. இந்த 1500 ரூபாவை 25 நாட்களுக்கு எப்படி எடுத்து வைக்கலாம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். இப்போ ஒரு நாளைக்கு 60 ரூபாய் அப்படின்றது மாதிரி இந்த 25 நாட்களுக்கு எடுத்து வச்சோம்னா 1500 ரூபாய் நம்மளால சேவ் பண்ண முடியும். ஸோ இதையுமே வந்து அதே மாதிரி undiyalல போட்டுட்டுருங்க. ஒருவேளை உங்களால் ஒரு நாளைக்கு வந்து போட முடியலை, இப்போ வாரத்தில் 7 நாட்கள் அப்படின்றப்போ அதில் வந்து ஏதோ ஒரு நாள் வந்து மிஸ் பண்ணிட்டேன் போட முடியலன்னா அதுக்கு அடுத்தடுத்த நாட்களில் வந்து இதை சேர்த்து போடுறதுக்கு பாருங்க. அப்போ தான் வந்து நம்மளால சேவ் பண்ண முடியும். சரி இன்னைக்கு என்னால் போட முடியல அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே விடாமல் கண்டிப்பாக இன்னொரு நாள் வந்து அதை சேர்த்து போட்டுடணும் அப்படின்றது மாதிரி வந்து முயற்சி பண்ணி போடுங்க. எப்பயுமே வந்து savings அப்படின்றத வந்து ஸ்டார்ட் பண்ணுறப்பவும் அந்த ஒரு மிடில்லையும் நமக்கு வந்து ரொம்ப ஒரு கஷ்டமாக இருக்கும், எப்படி வந்து சேவ் பண்ணுறோமேன்ட்டு. ஆனால் அந்த ஒரு ஒன்ஸ் அந்த அமௌண்ட் எடுத்து உங்கள் கையில் பார்க்குறப்போ உங்களுக்கே புரியும், சரி ஓகே ஈஸியாக நம்மளாலே பண்ண முடியுது, இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தலாம் அப்படின்றது மாதிரிலாம் உங்களுக்கே ஒரு பிளான் வரும். உங்களால் கண்டிப்பாக செய்ய முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி 3 விதமான சேவிங்ஸில் நம்மளால் 3000 ரூபாய் ஒரு மாதத்தில் சேவ் பண்ணிட முடியும். இந்த 3000ல் தான் நம்ம வந்து அந்த 25லேருந்து 30 கிராம் வந்து நம்ம வெள்ளி வந்து வாங்க போகிறோம். ஸோ இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணுறதுல வந்து நமக்கு எவ்வளோ லாபம் இருக்குது அப்படின்றதையுமே சொல்கிறேன். ஒருவேளை இந்த 3000 ரூபாய் அப்படின்றது வந்து ஒருவேளை வெள்ளியோடைய விலை அதிகரிச்சது அப்படின்னா கண்டிப்பாக 25 கிராம் எடுக்க முடியும். இதுவே வெள்ளியோடைய விலை வந்து குறையுது அப்படின்றப்போ அந்த ஒரு 30 கிராம்குள்ளே எடுக்க முடியும். ஸோ அதுக்கேற்றது மாதிரி கண்டிப்பாக வாங்கி வைங்க. அடுத்து எங்களுக்கு வார சம்பளம் தான், நாங்கள் எப்படி வந்து சேவ் பண்ணுறது அப்படின்றது மாதிரி கேட்டிங்கன்னா ஒவ்வொரு வாரத்துக்கும் நம்ம வந்து எப்படி எடுத்து வைக்கலாம்னு பார்க்கலாம். இப்போ 3000 வந்து 5 வாரம்னு சொன்னேன் இல்லையா, 5 சண்டே வருது இல்லை 5 சாட்டர்டே, இது மாதிரி உங்களுக்கு எது வந்து பெஸ்ட்டாக இருக்குமோ அதில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வாரத்துக்கு வந்து 600 ரூபாய் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சோம்னாக்க நம்மளால 5 வாரத்தில் 3000 ரூபாய் வந்து சேவ் பண்ண முடியும்.
ஸோ தங்கம் அப்படின்றது வந்து எல்லாராலையும் வாங்க முடியாது. இப்போ தங்கம் வந்து வாங்கணும் அப்படின்னா மினிமம் ஒரு 1000 ரூபாவாவது இருக்கணும். ஆனால் வெள்ளி வந்து அப்படி கிடையாது. ஒரு 110 ரூபாய் இருந்தாவே உங்களால் ஒவ்வொரு கிராமாக வந்து எடுத்து வைக்க முடியும். வெள்ளியோடைய விலையுமே வந்து தங்கத்துக்கு நிகராக ஏறிட்டு இருக்கு. அதோடைய வேல்யூவும் அதிகரிக்குது. அப்படின்றதுனால கட்டாயம் வந்து வெள்ளி savings அப்படின்றதுமே பண்ணுறது வந்து புத்திசாலித்தனமாக இருக்கும். இப்போ நான் சொன்ன மெத்தடில் வந்து நீங்கள் மினிமமாக பண்ணினா கூட ஒரு மாதத்துக்கு 20 கிராம் அப்படின்னு மினிமமாக சேவ் பண்ணால் கூட ஒரு வருஷத்துக்குள்ளே நம்மளால் 240லேருந்து 250 கிராம் சேவ் பண்ண முடியும். இது மாதிரி ஒரு வருஷத்துக்கு ஒரு மினிமமாக 200லேருந்து 250 கிராம் சேவ் பண்ணுறீங்க அப்படின்றப்போ இப்போ இல்லைனாலும் ஒரு சில வருஷங்கள் கழித்து இதோடைய வேல்யூ அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். ஸோ கண்டிப்பாக வெள்ளி savings அப்படின்றதுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு தான். அதோட ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, நம்ம இது மாதிரி வாங்கி வைக்கிறது வந்து வெள்ளி வந்து காற்றுல கரையும், அதாவது அந்த வெயிட் வந்து குறையும், அதை வந்து தவிர்க்கிறது எப்படி அப்படின்றது மாதிரி கேட்டிருந்தாங்க. அந்த நம்ம வந்து அந்த சீல் பண்ண கவர் கொடுப்பாங்க, அந்த மாதிரி போட்டு வைக்கிறது மூலமாகவும், இல்லை வந்து இந்த துணி பை இருக்கு பார்த்தீங்களா, அதில் வந்து போட்டு நல்லா சுற்றி வைக்கிறது மூலமாகவும் அதை வந்து நம்மளால் தவிர்க்க முடியும். கருப்பாகிறதையும் வந்து தவிர்க்க முடியும். ஸோ நம்ம வந்து அந்த வெயில் படாமல் வெளிக்காற்று படாமல் வச்சிருக்கிறப்போ அது வந்து வெயிட்டில் குறையிறதோ இல்லை அந்த கருப்பாகிறதோ வந்து இல்லாமல் இருக்கும். ஸோ நம்மளுடைய அந்த ஒரு பத்திரமா எப்படி வச்சுக்கிறோம் அப்படின்றத பொறுத்து தான் அது இருக்குது. நம்ம வந்து ரெகுலர் பயன்பாட்டுக்கு உள்ளது வந்து அது கருக்க தான் செய்யும். ஆனால் நம்ம வந்து லாங் டைமாக வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி நம்ம இதை வந்து பண்ணுறோம் அப்படின்றப்போ அதை வந்து அவங்க சீல் பண்ணது மாதிரியோ இல்லை நீங்கள் வந்து ஒரு துணி பையிலையோ போட்டு வைக்கிறப்போ அது வந்து அதாவது காற்று புகாமல் போட்டு வைக்கிறப்போ அது வந்து சேஃபாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு வருஷத்துக்கு இந்த அளவுக்கு வந்து சேவ் பண்ணுறோம், ஒரு 250 கிராம் கிட்ட சேவ் பண்ணுறோம் அப்படின்றப்போ, நான் சொல்கிறது மினிமமாக சொல்கிறேன், மினிமமாக ஒரு 250 கிராம் சேவ் பண்ணுறோம் அப்படின்றப்போ இதில் வந்து விளக்கு, தட்டு, அதுக்கடுத்து வந்து நீங்கள் ஒரு வேளை வரலட்சுமி பூஜை பண்ணுறவங்களா இருந்தால் கலசம் வைக்கிறதுக்கு அந்த கலசம் வாங்குறது, அதுக்கடுத்து சாமி விக்கிரகம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணலாம். வெள்ளியில் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். இப்போ பெண் குழந்தைங்கள்லாம் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து விளக்கு வாங்கி வைக்கலாம், குத்து விளக்கு, அதுக்கடுத்து வந்து தட்டு வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணலாம். ஸோ இது மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இருக்கும், நமக்கு வந்து ஒரு நல்ல சேவிங்ஸாகவும் அது வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ இது மாதிரி வந்து பண்ணலாம். தங்கத்துக்கு மாற்றா இப்போ வந்து வெள்ளி வந்து நிறைய வந்து எல்லாரும் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நம்மளும் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுவோம், ரொம்ப பெரிய அளவில் இல்லைனாலும் சின்ன சின்னதாக ஸ்டார்ட் பண்ணுவோம். கண்டிப்பாக அதுவுமே வந்து நமக்கு ஒரு நல்ல சேவிங்ஸாக மாறும். அதோட இந்த சேவிங்ஸில் வந்து யாருக்கெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது, யாரெல்லாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறீங்க அப்படின்றது மாதிரி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதோட பிப்ரவரி மந்த்துக்கான உங்களுடைய savings அமௌண்ட் என்ன, அது வந்து எந்த வகையில் உங்களுக்கு யூஸ் ஆச்சு அப்படின்றதையுமே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம trichy Thamizhachi யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.